வணக்கம். ஜெயங்கொண்டம் மாடர்ன் கல்வியியல் கல்லூரியில் பன்னிரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மகிமைபுரத்தில் அமைந்துள்ள மாடர்ன் கல்விக் குழுமத்தின் பன்னிரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சென்னை பல்கலைக்கழக பதிவாளர் ராமகிருஷ்ணன் இருநூத்தி பத்து பேருக்கு பட்டங்களை வழங்கினார். இனி விரிவான செய்திகள். பி எம் பப்ளிக் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவை சென்னை பல்கலைக்கழக பதிவாளர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். மாடர்ன் கல்விக் குழுமத்தின் நிறுவன தலைவர் பழனிவேல் தலைமை தாங்கினார். மாடர்ன் கல்விக் குழுமத்தின் துணைத் தலைவர் எம் கே ஆர் சுரேஷ், செயலாளர் மகேஸ்வரி, நிர்வாக இயக்குனர் இலக்கியா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதல்வர் மரிய கிறிஸ்துராஜ் வரவேற்புரை ஆற்றினார். இதில் பொதுச் செயலாளர் நடராஜன், கடலூர் நியூ மில்லினியம் கல்விக் குழுமத்தின் இயக்குனர் மற்றும் நிறுவன தலைவர் நாராயணன், பவானி கல்விக் குழுமம் கடலூர் மற்றும் ஆட்சி மன்றக்குழு உறுப்பினர் சென்னை பல்கலைக்கழக பதிவாளர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் குத்துவிளக்கேற்றி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசினர். தொடர்ந்து இருநூத்தி பத்து மாணவ மாணவிகளுக்கு பதிவாளர் ராமகிருஷ்ணன் பட்டங்களை வழங்கினார். பின்னர் பதக்கம் வென்ற மாணவ மாணவிகளுடன் சுமார் முப்பது நிமிடங்கள் கலந்துரையாடினார். விழாவில் பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.